வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மாலை நிலவு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வலம்புரி சங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி அத்தர் வாசனை திரவியங்களை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மகாலட்சுமி தாயாருடைய ஒரு பாடல்களை வந்து பாடி ஒரு அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு திரும்ப அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா பானகம் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த தண்ணியை வந்து நம்ம வீடு முழுவதும் வந்து நம்ம தெளிச்சிட்டு வர்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகளை வந்து விரட்டி நல்ல தெய்வ ஆகர்ஷண சக்திகளை வந்து கொடுத்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி லெவலை வந்து கொடுக்கும். முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிற செம்பு நிறைய தண்ணியை ஊற்றி வச்சு அதில் நம்ம வழிபாடு பண்ணுறதுன்னு வந்து நல்ல ஆற்றல்கள், தெய்வீக ஆற்றல்களை வந்து நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, நல்லதே நடக்கும்.